ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது என்ன கீரைன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிச்சவங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த கீரையை வச்சு தான் இப்போ நாங்கள் பொரியல் பண்ண போகிறோம். எவ்வளோ பெரிய பெரிய இலை பார்த்தீங்களா? வாங்க, அது என்ன இலைன்னு பார்த்தீங்களா? முருங்கைக்கீரை. எங்கள் வீட்டு மரத்தில் இருந்தால் உடச்சோம். கொஞ்சம் மழை வரவோ செம்மையாக துளுத்துருக்கு பாருங்கள். ஹெல்த்தியாக வந்திருக்கா. இன்றைக்கி எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை பொரியல். அதுக்கு வந்து வேர்க்கடலையும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிவிட்டு அதில் வேர்க்கடலையை வறுத்து தூள் பண்ணி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் அது பிடிக்கும்னு சொல்லுங்கள். நல்லா ஹெல்த்தியான பொருளும் கூட இந்த முருங்கைக்கீரை. முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டி. இது பழைய பழமொழி தான். ஆனால் ஒவ்வொரு பழமொழியும் ஆராய்ச்சி பண்ணி அனுபவித்து சொல்லியிருக்காங்கங்க. அது நிஜம் தானே. இந்த முருங்கைக்கீரையில் எவ்வளோ ஹெல்த்தி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். எடுத்துக்கோங்க, முடிச்ச வரைக்கும் முருங்கைக்கீரையை எடுத்துக்கோங்க. ப்ரெக்னென்ட் லேடிஸ் மெயினாக நீங்கள் வாரத்துக்கு 2-3 நாள் இந்த கீரையை எடுத்துக்கோங்க. குழந்தைக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. Have a nice day. Bye guys.